mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அப்படியே இருந்தாலும் மைக்கிய முழுங்கின மாதிரியே பேசுவார் ஐயா அவர்கள். ஆணித்தரமாகவும் ஒரு திரகாத்மமான ஒரு அமைப்பாற்றலும் ஒரு சிங்க குரலோடு கர்ஜிக்கக்கூடிய நம்முடைய இரும்பு போன்ற இருக்கக்கூடிய இரும்பாலிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய ஒரு உதாரண ஜாதகத்தோடு வருகின்ற நம்முடைய விஜயன் ஐயா அவர்கள் டாக்டர் பட்டம் பெறவில்லை என்றாலும் டாக்டர் விஜயன் என்றே அழைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க பாசமிக்க கைப்பையோடு வந்திருக்கக்கூடிய நம்முடைய விஜயன் ஐயா அவர்களை இப்பொழுது பேச வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய ஐயா கொஞ்சம் கை தட்டினீங்கன்னா அவர் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கய்யா. இல்லைன்னா அப்புறம் மைக்கில் தான் பேசுவார். மைக் எடுத்துட்டு பேசினா கரெக்டாக இருக்கு. மைக்கோடு பேசினாலும் உங்கள் காதெல்லாம் அடைச்சிரும், பார்த்துக்குங்க. அதனால அப்பப்போ கை தட்டிடுங்க, கரெக்டாக இருக்கும். கரெக்டு தானேங்கய்யா? விஜயன் ஐயா சொல்லுங்கய்யா.
Correct correct. மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சியாளர் அறிவகம் எழுபத்தஞ்சாவது மாதாந்திர கருத்தரங்கம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் நம்ம தங்கம் என்கிற தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு இன்றைய பிறந்தநாள், இன்றைக்கு போன வாரம் பிறந்த நாள், ஆனால் அதை இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். அதனால் அவரை முதல்ல நான் வாழ்த்துட்டு அவருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி அதை அதை வச்சுட்டு நான் வந்து வருகிறேன்.
ஐயா அப்படியே கொஞ்சம் கவனிங்க.
இந்த இந்த கொடு இல்லை இல்லை இந்த கொடுக்கறது கொஞ்ச நேரம் ஒரு ஒரு இருபது நிமிஷம் என் அருமை நண்பர் சீனி அவர்கள் கொஞ்சம் நிறுத்த அப்புறமா கொடுத்துக்கலாம்.
நீங்க இருக்கிற இடத்துலயே வந்து வாங்கிக்கங்க.
ஏன்னா இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம இங்கே வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம்ங்கிற தங்கம் வந்திருக்குது. இவர் வந்தாவே ஒரு கருத்துக்கள் வரும், நான் தானாக வருமா, யானை வரும் முன் பின்னே அதன் ஓசை வரும் முன்னே. அதுமாரி அவர் வந்தாருன்னா அவருடைய கருத்து மாரி நிறைய கருத்து வரும். இதை முக்கியமாக நீங்கள் வந்து கவனிக்கணும். ஏன்னா ஜோதிடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சயின்ஸ், இது உண்மை. நீங்கள் அதை அப்பால் பட்டதாக கூட வச்சுக்கலாம். இந்த ஜோதிடத்தை வந்து நம்ம எத்தனையோ முறையில் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணலாம், நீங்கள் எத்தனை முறைனா இப்போ ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் உலகம் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணிவிட்டு ஒரே முறை சுகர்நாடிங்கிற முறை மட்டும்தான் நாங்கள் கையாளுறோம். அந்த சுகர்நாடி முறையில் என்ன பலன் சொல்லுது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், ஒரு கிரகம் பலம் பெற்றிருக்குதா பலவீனம் பெற்றிருக்குதா, இதுதான் ஜோசியம். மீதி எதுவுமே இல்லை உலகத்தில்.
ஒரு ஒரு திசை நடக்குது, ஒரு புத்தி நடக்குது. திசாநாதன் வந்து இந்த முதலமைச்சர் மாரி, புத்திநாதன் வந்து மந்திரி மாரி. நம்ம திசாநாதனே வச்சுக்கிட்டா போதும், மந்திரியெல்லாம் அப்புறமேல். இப்போ ஒரு மந்திரி வருவார் போகிறார், ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் தான். அப்போ அந்த திசாநாதன் வந்து பலமாக இருக்கிறாரா பலவீனப்பட்டிருக்கிறார், இதுதான் ஜோசியம். இது தவிர மீதெல்லாம் எதுவுமே வேறு எதுவும் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த முதலமைச்சரை தேர்ந்தெடுத்த யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள், நாம தான். அப்போ மக்கள் தான், அதான் அண்ணாதுரை சொல்லுகிறார், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு. அப்போ இந்த மக்கள்னு சொன்னோம்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் லக்னம், ராசி, லக்னாதிபதி, நின்ற நட்சத்திராதிபதி பலம் பெற்றிருந்தாதான் மக்கள், இல்லைன்னா ஜாதகமே இல்லை. அப்ப இது பலம் பெற்றிருக்குதா பலவீனம் பெற்றிருக்குதா அப்படின்னு தான் பார்க்கணும். அப்ப லக்னம் என்பதுதான் லா போடுறோம் இல்லைங்களா? இந்த லா போடுறது எல்லாத்துக்கும் தெரியும், அது எல்கேஜி அடிப்படையிலே தெரியும். எப்படி லக்கணம் உழுவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒளி, ஒரு ஒளி வட்டம், ஒரு லைட்டில் ஒரு பேட்டரியில் இப்படி அடிக்கிறோம் இல்லையா, அந்த பேட்டரி அடிக்கிற மாதிரி தான். அந்த பேட்டரி எங்கேருந்து வருதுன்னா, சூரியன் ஒரு மாசத்துல எந்த வீட்டில் இருக்கிறாரோ அவருடைய அன்றாடம் நகர்ந்தது ஒரு முப்பது டிகிரி, முப்பது பாகை இருக்குது ஒரு வீட்டில். ஒரு வீட்டில் முப்பது பாகை இருக்குது. சூரியன் ஒரு முப்பது நாள் நகர்றார். ஒரு நாளைக்கு எத்தனை டிகிரி எத்தனை கலை நகர்வார் சொல்லுங்க? ஒரு நாளைக்கு சூரியன் எத்தனை டிகிரி நகருவார், எத்தனை கலை நகருவார், அதை மட்டும் சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி. ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி நகர்றார். முப்பது நாளைக்கு முப்பது டிகிரி நகர்றார். அவர் நகர்ற, அவர் எங்க நகர்றாரோ அந்த நேரத்தில் நான் ஜனனம் எடுத்தது, நீங்க ஜனனம் எடுத்தது, நம்ம தங்கப்பாணி சங்கனம் எடுத்தது தான் லக்கணம். அந்த லக்கண புள்ளி பலமா இருக்குதா பலம் இல்லையா, இதுதான் ஜோசியம். அப்ப அந்த லக்கண புள்ளி பலமா இருக்குதாங்கிறதுக்கு நான் வந்து முன்ன என்னுடைய நண்பர் பரணி பாரதி சொன்னார் இல்லையா, எதை விஜயனை விஜயன் வந்து உளறாருன்னு, அந்த உடல்ல இருந்தே உளர ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசியில மேசத்தை எடுத்துங்க, பன்னெண்டு ராசியுமே எடுத்துங்க, ஒரு ராசியில உள்ள ஒரு கிரகம் உள்ள போகும். ஏன் லக்கண புள்ளியே போகும் இல்லையா? லக்கண புள்ளியே போகும். இன்னைக்கு சூரியன் எங்க இருக்கிறாரு? சூரியன் சிம்மத்தில் இருக்கிறார். ஆவணி மாசம் எத்தனாம் தேதி? இன்னைக்கு ஆவணி மாசம் எத்தனாம் தேதி? பத்து பத்து டிகிரி தள்ளிப்பார். இருபது டிகிரி தள்ளின உடனே கன்னிக்கு போவார். அந்த லக்கணம் ஒளி, அந்த ஒளி போகிறது தான் நாம நிற்கிறோம் லக்கணம். அது என்ன சொல்லுதுன்னா, எங்க சுகர் நாடியில் ஒரு ராசியில் ஜீரோ டிகிரியிலிருந்து ஒரு டிகிரி வரைக்கும் அந்த லக்கண புள்ளி இருக்கக்கூடாது.
ஜீரோ டிகிரியிலேருந்து ஒரு டிகிரிக்குள்ள அந்த லக்கண புள்ளி இருக்கக்கூடாது. பிறக்கும் போது அந்த லக்கண புள்ளி அங்கே இருக்கக்கூடாது. அடுத்தது இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பதாவது டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடாது லக்கண புள்ளி. இது ரெண்டு சந்தி. அடுத்தது நடுவில் பார்த்தீங்கன்னா மிருத்யு பாகன்னு இருக்கும். இந்த மிருத்யு பாகையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு வரணும் நீங்கள் எல்லாமே. அது உங்களுக்கு மிருத்யு பாகை எப்படி கண்டுபிடிக்கிறது எப்படின்னா எளிமையானது. நம்ம தங்க தங்கப்பாணி ஐயா சொல்கிற மாதிரி எளிமையாக கொடுக்குறேன். ராசியில் உள்ள கிரகமும் நவமத்தில் உள்ள கிரகமும் ஆறு எட்டாக இருந்தாலும் அது மிருத்யு பாகை. உங்களுக்கு மிருத்யு பாகை உள்ளே தேவையில்லை. பரணி ரெண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருக்கு, அது நவம்சத்தில் எங்க இருக்கும்? கன்னியில் இருக்கும். அப்போ ஒன்று ஆறா நவம்சம் ராசியில பரணி ஒன்றாம் பாதத்தில் இருக்குது, ஒரு ராசியில பரணியில் இருக்குது, மேசத்தில் பரணியில் இருக்குது, அது நாலாம் பாதத்தில் இருக்குது ஒரு கிரகம் பரணி நாலு, அது நவம்சத்தில் எங்க இருக்கும்? விருச்சிகத்தில். அப்போ ஒன்று எட்டு, ஒன்று ஆறாகவும் ஒன்று எட்டாகவும் நவம்சத்தில் இருந்தால் ராசியில் உள்ள கிரகம் லக்கணம் அது வச்சுங்க, சூரியன் ஒன்பது கோடி வச்சுங்க, ராசியில் உள்ள கிரகம் நவாம்சத்தில் ஒன்று ஆறாக இருக்கக்கூடாது, ஒன்று எட்டாக இருக்கக்கூடாது. இதுக்கு பேர் மிருத்யு பாகை. லக்கண புள்ளி ஒன்று ஆறா இருந்தா ஆரோக்கிய சாமின்னு பேர் வைப்பாங்க, விரும்பிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று ஆறுன்னா என்னங்க? நோய் பிடிக்கிறோம். இது இந்த இந்த லைட்டெல்லாம் இருக்குது, நம்மளை சேக்கடிக்குதா? இதை கொண்டு போய் உள்ள கையை வச்சா சேக்கடிக்கும். லக்கணத்துக்கு ஆறாம் பாவங்கிறது நோய், கடன், எதிரிகள் தொல்லை. அப்ப ஆறாம் பாவம் உங்களுக்கு எல் உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் எட்நூறு கோடி மக்கள் தாண்டி ஆறாம் பாவம் எல்லாம் நோயாக்குறானா, எல்லாம் கடங்காரனாக்குறானா, எல்லாம் எதிரி பார்த்து பயந்துட்டு இருக்கிறானா? லக்னாதிபதி ஆறை தொடக்கூடாது. அப்ப லா போடுறது ஆறை தொடக்கூடாது. அப்ப ஆறை தொட்டா நோய் இருக்கும், கடன் இருக்கும், எதிரிகள் தொல்லை இருக்கும், அடுத்த பார்த்தா பயம் இருக்கும். ஒன்று எட்டு லக்ன புள்ளி ஒன்று எட்டா இருந்துச்சுன்னா உடம்புல அங்கத்துல குறைபாடு இருந்து கூட இருக்கணும். ஏதோ ஒரு குறைபாடு. எட்டுங்கிறது என்ன? வெட்டு. எட்டாம் பாவங்கிறது வெட்டு. எலக்ட்ரிஷியன் பார்த்தீங்க, இந்த ஒயருக்கு வேலை செய்கிறாரு, ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கட் பண்ணுவார். பத்து எட்டு சம்மந்தப்பட்டால் தான் அந்த ஒயரை கட் பண்ண முடியும். பத்து எட்டு சம்மந்தப்பட்டால் தான் க இதையும் கட் பண்ண முடியும். அப்போ இந்த மாதிரி ஒன்று எட்டு இதான் மிருத்தி பாகை. அப்போ சந்தியில் இருக்கக்கூடாது, மிருத்தி பாகையில் இருக்கக்கூடாது. ரெண்டு இப்போ மூணு பாயிண்ட் ஆச்சுங்களா? சரி, அந்த லக்கண புள்ளி இருக்குது இல்லைங்களா? லக்கண புள்ளி அவர் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் வருவார் இல்லையா? ஒரு ராசியில் ரெண்டே கால் நட்சத்திரம் இருக்குது, ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம், அப்படி ஒன்பது பாதம் இருக்குது இல்லையா? அப்படி ஒரு லக்கண புள்ளி வரும்போது அவர் நின்ற நட்சத்திராதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. பகை நீசம் அஸ்தங்கம் பெறக்கூடாது. லக்கண புள்ளி அதையும் பெறக்கூடாது. அப்போ நமக்கு சந்திங்கிறது ரெண்டு, மிருத்யு விபாகம் ரெண்டு, அவர் நின்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது, லக்கண புள்ளி போகக்கூடாது, ராசிநாதன் சந்திரன் போகக்கூடாது, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் போகக்கூடாது. இப்படி எல்லாம் மூன்றும் அந்த அமைப்பில் இருந்துட்டால் அது கூழு முட்டைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஜாதகத்தில். எங்கள் சுகர் நாட்டில் கூழு முட்டம் போ. ஏன் கூழு முட்டைன்னா, லக்னம் என்பது நம்மளுடைய உயிர், ராசி என்பது நம்மளுடைய உடல், லக்னம் என்பது ஆத்மா. இந்த மூணும் பலம் பெற்றால் மட்டும்தான் ஒரு ஆளுமை திறமை இருக்கும். அந்த மூன்றும் அவனுக்கு இல்லை, அது மூன்றும் கெட்டி வச்சுன்னா அந்த ஆளுமை திறமை இல்லாத போயிடுவான். அதான் கூழு முட்டைன்னு சொல்றது. அப்போ இந்த மூன்றும் பலம் பெற வேண்டும். இந்த மூன்றும் பலம் பெற்றால் மட்டும்தான் அது சிறப்பாக இருக்கும். நீங்கள் லக்னம், லக்ன புள்ளி, ராசி, ராசி அதிபதி இதெல்லாம் மூன்றும் பலமாக இருக்குதான்னு முதல்ல பார்க்கறது ஒரு ஜாதகனை நிர்ணயிக்கணும். இது பலமாக இருந்தால் மட்டும்தான் அவனுடைய ஆளுமை திறமை இருக்கும். லக்னம் நல்லா செயல்படுவான். ஒரு ஜோதிடர் மாரி இந்த மாதிரி வருவாங்க, அரசியல்வாதி எல்லாமே மேலே வந்துடுவாங்க. இது மூணும் நம்ம சொன்ன மாதிரி பலவீனப்பட்டு விட்டால் இந்த மாதிரி இடத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. பேசும் கிளிம்பாங்க, எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க பேசும் கிளி. ரெண்டு ரெண்டு ஆறுனா ஆறுன்னு தான் சொல்லுவான். ரெண்டு ரெண்டும் பதினஞ்சுனாலும் பதினஞ்சு தான் சொல்லுவான். ஏன்னா அந்த அதோட விஷயம் தெரியாது, அந்த அறிவு ஞானங்கள் தெரியாது. இது கூட இந்த மூணையும் பார்த்து லக்கணத்தும் லக்கணம் ராசி லக்கணாதிபதியும் பார்த்துட்டு சந்திரன், புதன், குரு இந்த மூன்று கிரகமும் ஒரு ஜாதகனும் நல்லா இருக்கணும். சந்திரன் என்பது மனதுக்காரகன், புதன் என்பது புத்திக்காரகன், குரு என்பது அறிவுக்காரகன். இது மூன்று அது மூன்றும் நல்லா இருந்தால் அவன் அறிவு தெளிவு ஞானி, எல்லா விஷயங்களும் அவனுக்கு தெரியும். அவன் எதை கொடுத்தாலும் ஆளுமைத்திறன் படைத்தவன். இது மூன்றும் இல்லாமல் இருந்தால் சித்தம் கலைஞர்னு அர்த்தம் இருக்கு. அப்போ இது மூ இது மூன்று இது மூன்று பார்த்துக்கணும். இப்படி பனிரெண்டு பாவத்தையுமே நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி வைப்போம் ஒரு ஒரு செகண்டில். ஒரு ஜாதகத்தில் இது பலமாக இருக்கணும். இது பலமாக இருந்தால் தான் மற்ற கிர மற்றதெல்லாம் நல்லா இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் உங்களுக்கு லக்னம் லக்னம் லக்னாதிபதி ராசியாதிபதி இந்த புதன் சந்திரன் குரு எல்லாம் நல்லா இருக்குது. ரெண்டாம் பாவமும் நல்லா இருக்கணும். ஒரு பா ஒரு ஜாதகனுக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கும்போது மூன்றாம் பாவமும் நல்லா இருக்கும். ரெண்டும் மூன்றும் ஒரு தொடர்பு இருக்குது. எங்கள் ஊர் பக்கம் வந்து அருணகிரி டாக்டர்னு காது மூக்கு தொண்டை ஏன் இதை மூன்றையும் எடுத்தாங்க. இது ஏன் மூணு தொட்டாங்க? ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் எடுத்துக்கலாம்ல, காதை மட்டும் எடுத்துக்கலாம், இல்லை தொண்டை மட்டும் எடுத்துக்கலாம். காது மூக்கு தொண்டை இது மூன்றும் ஒரே செக்ஷன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் பேசக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம், நமக்கு மூன்றாம் பாவம் இந்த தொண்டை. இதுக்குள்ள லட்சக்கணக்கான முட்டைகள் இருக்குது. அந்த ஜீவாத்மாவிலேருந்து காற்று வெளியே வரும்போது தொண்டை மேலே பட்டு வராதுதான் இசை. அப்போ ரெண்டாம் பாவம் மூன்றாம் பாவம் நல்லா இருக்கும். ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் மூன்றாம் பாவம் நல்லா இருக்கும். இப்போ உதாரணமாக நாங்கள் வந்து பார்த்து அனுபவத்தில் சொன்னதை சொல்கிற பாருங்க. கன்னி லக்கணம், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், மூன்றாம் அதிபதி செவ்வாய். லக்கணத்துக்கு ரெண்டு இருக்குது. இப்போ சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்குதா, பலம் பெற்றுச்சுன்னு சொல்லலாமா? அப்படி பலம் பெற்றதா எடுத்துக்கூடாது, நான் எடுத்துக்கிறது இல்லைங்க.
கன்னி லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், மூன்றாம் அதிபதி செவ்வாய், லக்கணத்துக்கு ரெண்டில் இருக்குது. இது பலம் பலமாக பலவீனமானா ஆட்சி பெற்றிருக்குது, அவன் வாக்குஸ்தானம் நல்லா இருக்குன்னு நம்ம எடுக்க நான் எடுக்கிறதில்ல. அவர் நின்ற நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஜாதகம் கொண்டாந்து கொடுத்தாங்க. அவர் நின்ற நட்சத்திராதிபதி ரெண்டு பேருமே ராகு சுவாதி நட்சத்திரத்தில் நிற்கிது. அந்த சுவாதிக்கு அதிபதியாகிய ராகு ரிஷ்பத்தில் நீசம். நான் ஜாதகத்தை பார்த்து சொன்னோம், இந்த ஜாதகம் ஊமைங்க வாய் பேசாதுங்க அப்படின்னா ஆமான்னாங்க. இப்படி சொல்லக்கூடிய ஜாதகம் அத்தனையுமே உலகத்தில் பார்த்து சொன்ன ஜாதகம் தான் நான் வந்து இந்த சுகநாடியில் எழுதியிருக்கிறேன். அப்போ இந்த ஜாதகனுக்கு வந்து ஊமை வாய் பேச, அப்போ ரெண்டும் கெட்டு போயிடும். ரெண்டு கெட்டு போயிடும், மூணும் கெட்டு போயிடும். உங்களுக்கு வாய் ஊமையாக போனால் தொண்டையும் வராது, காதும் கேட்காது. இது மூணு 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 அவுட் ஆகிடும். சரி, அதே போல் லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி நின்ற ரெண்டு மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருந்தால் அந்த ஜாதகன் நல்லா படிப்பான், நல்லா திறமையாக பேசுவான், நல்லா ஆரோக்கியமாக இருப்பான். மூன்றாம் இடம் எழுத்து, இதெல்லாம் எழுத்து நல்லா இருக்கும். அப்போ இது மாதிரி இது மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம். அடுத்தது ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி மிக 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 முக்கிய பாவம் மூன்றாம் பாவம். ஒரு ஆணுன்னும் பெண்ணுன்னும் ஏன் படைச்சான், ஆருக்கு ஒரு ஆசையை ஏன் படைச்சான், அது இல்லைன்னா உலகமே இல்லை புள்ள, இது கூட தெரியல என்ன பண்ணணும்னு சொன்னாங்க. அது மூன்றாம் பாவம் தான். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றிருந்தால் அவனுக்கு வீரியத்தன்மை இருக்கும், இந்த எழுத்துக்கள் நல்லா இருக்கும், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், அவனுடைய வாரிசு உருவாகும். அஞ்சாம் பாவம் தான் புத்திரஸ்தானம், உலகம் அறிஞ்ச விஷயம். ஆனால் இருந்தாலும் மூன்றாம் பாவம் தான் ஒரு ஜாதகனை உருவாக்கக்கூடிய இடம், மூன்றாம் பாவம் தான் வீரியத்தன்மை. அது கெட்டு போச்சுன்னா அவனுக்கு வாரிசு இருக்கார். உதாரணமாக சொல்கிறேன் பாருங்க, மிதுன லக்கணம், மூன்றாம் அதிபதி சூரியன், லக்கணத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு, லக்கணத்துக்கு எட்டு, அந்த சூரியன் மூன்றாம் அதிபதிக்கு எட்டில் போயினாரு. அவருக்கு ஆண்மை குறைவு, குழந்தை பார்த்தீங்க இல்லை, திருமணம் இல்லை, குழந்தை இல்லை, குட்டி இல்லை, எதுவுமே இல்லை, நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. மூன்றாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல பகை நேசம் பெற்றால் வீரியத்தன்மை இருக்காது, திருமணம் ஆவதே கஷ்டம், குழந்தை பிறக்கிறதே கஷ்டம். அஞ்சாம் பாவம் தான் குழந்தை புத்திரஸ்தானம். ஆனால் மூன்றாம் பாவம் நல்லா இருந்தால் தான் அஞ்சாம் பாவம் நல்லா வேலை செய்யும். இப்படி பனிரெண்டு பாவத்தையும் நாங்கள் ஆய்வு பண்ணி ஒரு கிராம் பலமா பலவீனமா அப்படின்னு தான் பார்க்குவோம். அது பார்த்து ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லுவோம். ஒரு ஜாதகன் நாலாம் மிதுன லக்கணம், அவர் வந்து உக்காந்தாரு, என்கிட்ட உணவு கொடுத்தாரு. மிதுன லக்கணம் நாலில் புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் முழு பவர் பெற்றார். அப்போ அதை பார்த்தோன்னா சொல்லலாம், இவருக்கு வீடு வண்டி வாகனம் மாளிகை போல் இருக்குன்னு. அப்படி கிடையாது. வீடு விற்கிறீங்களான்னு கேட்டேன் நான். வீடு விற்கிற வீடு விற்கிற நிலை வந்துருச்சு, வீடு விற்கிறீங்களான்னு அவர் கேட்டார். பதில் என்ன தெரியுமா கேட்டார்? வீடு விற்றா கடன் அடையுமாண்டார். வீடு விற்றாலும் கடன் அடையாதுன்னு. காரணம் என்னன்னா, மிதுன லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி நாலில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணத்தில் இருந்தாலும் அவர் அஸ்தங்காலில் இருந்தார். அந்த அஸ்தத்துக்கு அதிபதி சந்திரன் நீசம் ஆகிட்டார்.
அப்போ நாலாம் அதிபதி நீசமாயிருச்சு, ஆறுக்கு போச்சு, வீட்டை தான் கடன் அடையாது. அப்போ அவர் சொன்னார், அவர் அவங்க அப்பா சொன்னார் என்கிட்ட, நான் இந்த ஊருக்கு வந்து என்னுடைய பேர் புகழை காப்பாற்றினேன், ஆனால் என் மகன் காப்பாற்ற முடியாது போயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அதுபோல் பன்னிரெண்டு பாவத்தையும் இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி அழகாக சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல நேரம் நாகராஜ் ஐயா வந்து என்ன ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார், இந்த மாதிரி விஜயனை பார்த்து பேசுங்கன்னு. அவர் பாண்டு என் நம்பரை பாட்டு இது என்ன போய் போகணும்னு விட்டுட்டார் விட்டுட்டார் பார்க்கல. அப்புறமேல ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணி விஜயன் ஐயாவான்னு கேட்டார். ஆமாண்ணே. என் ஜாதகத்தை முதல்ல பாருங்க, அப்புறமேல அவங்க கூட பேசுனார். காமிச்சார். அவர் ஜாதகத்தை பார்த்தேன். அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமா? நான் சொன்னேன் ரெண்டு தாரம் மூணு தாரம், ஏன் நிறைய கல்யாணம் பண்ணலான்னு தான் சொன்னேன். அவர் கேளுங்க, நான் சுக்கிரன் நீசம் நீ கல்யாணம் ஆகாதுன்னு சொல்றீங்களே. நான் சொன்னேன் அவருக்கு கல்யாணம் நிறைய பண்ணலாங்க, உங்களுக்கு நிறைய கல்யாணம் ஒன்று ரெண்டு கூட பண்ணிக்கிங்க, கல்யாணம் நிறைய பண்ணலாம், உங்களுக்கு யோகம் இருக்குன்னு கேட்டு சொன்னேன். ஆமாம், நான் அதுக்கு பிறகு தான் என்கிட்ட ஜாதகம் படிக்க வந்தார். சுக்கிரன் நீசமானா உங்களுக்கு திருமணத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி பலமாக இருந்தால் தான் அது அமைப்பு இருக்கும். அது ஒன்று. அதே போல் நம்ம தங்கப்பாண்டி ஐயா இருக்கிறார் இல்லையா, அவருக்கும் மிதுன லக்க மிதுன லக்கணம்னா அவர் சுக்கிரன் நாலில் நீசம். அந்த சுக்கிரன் திசை வந்ததுன்னா அவர் கொட்டு கொட்டு கொட்டுது. அந்த சுக்கிரன் அவர் நின்ற நட்சத்திர பலமாக இருக்கிறார். அதனால தான் அந்த யோகமெல்லாம். இதை நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் கொடுக்கணும் மேடையில். ஏன்னா இன்றைக்கு வந்து நிறையா ஜோ ஜோதிட குருமார்கள் ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்கிறான். பேசுறதுனால இந்த சிற்றுரையை என்னை முடிச்சுக்கிறேன். அடுத்த மாதாந்திர கூட்டத்தில் இதே நம்ம மகரிஷியில் ஒரு முப்பது நாற்பது மாதாந்திர காலத்தில் நான் பேசுகிறேன். இப்போ கொஞ்ச நாளாக வரதில்லை, இனிமேல் தொடர்ந்து வராங்க. முரளி ஐயா கிட்ட சொல்லி தொடர்ந்து வரேன். அடுத்த மாதத்தில் இந்த மாதிரி பேசுறதுக்கு எனக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது, நான் பேசிக்கிறேன். எனக்கு இது வரைக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து பொறுமையாக கேட்ட உங்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தது அது மட்டும் நம்ம பேசணும்ல, அதை பிடிஎஃபாக பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருவோம். இப்போ வந்து நல்ல நேரம் நாகராஜ் இப்போ இந்த மாதத்துக்கு வரல, அவருக்கு அந்த பிடிஎஃப் கொடுக்கறதுக்கு இங்கே கொண்டாந்து கொடுத்தலாம்னு சொல்லி கொண்டாந்துக்கிறேன். அதை தங்கப்பாண்டியன் ஐயா கையால் கொடுத்து அவர் வாங்க போகிறார். அவரு அவர்கிட்ட கொடுத்து ரெண்டு பேருமே சேர்த்து கொடுத்தாங்க. சரி.
வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். மிக சிறப்பான முறையில் ஒரு ஜோதிட அனுபவத்தை நுணுக்கத்தை பற்றி சொல்லிய நம்முடைய விஜயன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோடு மகிழ்ச்சி.